வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இதில சில முக்கிய பங்குகள பற்றியும் நம்ம பார்க்க போறோம். அது போக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸ் பற்றியான அப்டேட்டையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணொண்ணா வந்து நம்ம பார்ப்போம். அதில நம்ம முதலாவதா பார்க்க போறது ஸோ RBL bank பற்றியான ஒரு அப்டேட் தான். இது வெறும் RBL பேங்க்கை மட்டும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அப்டேட் இல்ல. இது RBL bank and Zerodha and IDFC first bank இது மூணையும் வந்து இணைக்கும் விதமான ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ என்ன அந்த அப்டேட் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது RBL bank பார்த்தீங்கன்னா Zerodha கூட ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ஸோ இப்போது ஜெரோதாவில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் ஒரு 160 மில்லியன் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள RBL bank கஸ்டமராக மாற்றுறதுக்கான ஒரு திட்டத்தை RBL bank பார்த்தீங்கன்னா கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இதற்கான ஒரு டிஸ்கஷன் Zerodha கூட போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை Zerodha பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக வந்து மறுத்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இதை பற்றி கருத்து தெரிவிக்கவும் இல்லை. ஸோ நாங்கள் RBL பேங்க்கை வந்து ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு Zerodha தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போது Zerodhaல இந்த ஒரு நடவடிக்கை மூலியமா ஒரு 40,000 கோடி வரைக்கான ஒரு டெபாசிட்டை RBL bank வந்து பெற முடியுங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் காஸ்ட் ஆஃப் ஃபண்டு ரொம்ப சீப்பு, சொல்லப்போனால் இல்லைன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா டேரெக்டாக நம்ம இப்போ அதுவும் குறிப்பாக இவங்க யாரை குறி வைக்கிறாங்கன்னா இன்வெஸ்டர்ஸை வந்து குறி வைக்கல. ஸோ இவங்க குறி வைப்பது ட்ரேடர்ஸை தான் வந்து குறி வைக்கிறாங்க. ஸோ எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம பணம் வந்து ஆட் பண்ணி தான் வந்து ட்ரேட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ நம்ம பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த Zerodha அக்கௌண்ட்டில் போயிட்டு நம்ம பணத்தை வந்து ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து முதலீடு பண்ணுவோம். பட் இதில் நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து பணம் இருக்கும். ஸோ நம்ம நினச்ச நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ டக்குன்னு போய் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் அது தேவையில்லை. ஸோ இந்த பணம் ஆட் பண்ணுற ஒரு விஷயமெல்லாம் ட்ரேடர்ஸ்க்கு தெரியும், கொஞ்சம் வந்து கடுப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம ட்ரேட் பண்ணியிருப்போம், பணம் ஒரு ஃபண்டை வச்சு ட்ரேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஃபண்டு திரும்ப நம்ம அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு, திரும்ப அதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஒன் டே பார்த்திங்கன்னா ஏற்படும். ஆனால் இப்போ நம்ம இந்த 3 in 1 அக்கௌண்ட்டை தான் RBL பார்த்திங்கன்னா முன்மொழிகிறாங்க. இந்த அக்கௌண்ட் மூலிமா இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுடைய டார்கெட் பார்த்திங்கன்னா ட்ரேடர்ஸாக தான் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் இது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு முதல்ல Zerodha வந்து இதுக்கு ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் வந்து RBIயோட கஸ்டமராக வந்து மாறணும். இது 3 in 1 அக்கௌண்ட்டை அடாப்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இதன் மூலிமா பெரிய அளவுக்கு காசாக பார்த்தீங்கன்னா RBL பேங்க்குக்கு வந்து கிடைக்கும். பட் நடக்குமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சின்ன ஒரு உறுத்தல் எதனால் ஏற்படுதுன்னா, Zerodha RBL பேங்க்கில் ஒரு 1.23% ஸ்டேக்கை பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேபி இது நடந்துருமோ, ஏன்னா இவங்களும் பணத்தை வந்து போட்டிருக்காங்க. ஸோ நடத்துறதுக்கு ஏதாச்சும் கன்வின்ஸ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட வந்து இருக்குது. பட் என்னதான் பண்ணினாலும் ட்ரேடர்ஸ் அண்டு இந்த இதில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸாக அவங்க எப்படி கஸ்டமராக மாற்றுறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி ஸோ ஐடிஎஃப்சிக்கு என்ன கனெக்ஷன் இருக்குங்கிற கொஸ்டின் இருக்கலாம். பட் இப்போது Zerodha பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி IDFC கூட பார்ட்னர்ஷிப்பில் இருக்காங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்பில் இருந்து 3 in 1 அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதில் ப்ரோக்கிங் அண்ட் டிமேட் பார்த்தீங்கன்னா Zerodha வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. பேங்க் பார்க்கும்போது அதாவது வங்கி சேவை வந்து IDFC first bank பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதில் ஸோ நம்ம ஃபண்டு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து முன்ன சொன்ன மாதிரி Zerodha அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம். டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம IDFC first bank account வச்சுருந்தோம்னா அதிலேருந்து நம்ம எவ்வளோக்கு வாங்கணும்னு நினைக்கிறோமோ டக்கு டக்குன்னு மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இது நம்ம IDFC bank account வச்சுருந்தா மட்டும்தான் இதை வந்து நம்ம செய்ய முடியுமே தவிர ஸோ ஜெரோதாவாக வந்து இந்த அக்கௌண்ட்டை நமக்கு கொடுக்கல. நானும் போய் செக் பண்ணி பார்த்தேன், அந்த மாதிரி எதுவும் ஜெரோதால இல்லை. மேபி நம்ம IDFC bank அக்கௌண்ட்டை வச்சுருந்தோம்னா இந்த 3 in 1 அக்கௌண்ட்டுக்கு அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதை தாண்டி IDFC first bank பார்த்தீங்கன்னா மோதிலால் ஓஸ்வால் கூடயும் வந்து இந்த 3 in 1 அக்கௌண்ட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது ஐடிஎஃப்சிக்கு வந்து ஒரு எட்ஜை வந்து கொடுக்குது. பட் RBL இந்த இடத்த தட்டி பிடிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஸ்டாக்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சேசாயி பேப்பரோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு 21% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த பேப்பர் ஸ்டாக்கு இது மட்டும் இல்லை, மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய பல பேப்பர் பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஸோ அதோட ஒரு நல்ல ஒரு டைமை பார்த்தீங்கன்னா இப்போ இழந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு டைமில் மார்ஜின் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் கிட்டத்தட்ட 25-27% வரைக்கும் ஆப்ரேட்டிங் மார்ஜின் இருந்தது. இப்போது வெறும் சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது. அதுவும் இப்போ தான் ஒரு 8%க்கு வந்து மீண்டு வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய பொற்காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இதை கொஞ்சம் வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இவங்களுடைய வருவாயும் வந்து குறையுது, அதே மாதிரி மார்ஜினும் வந்து இம்பேக்ட் ஆகுது. ஸோ இதுக்கு மேபி ஏதாவது சைனா காரணமாக இருக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட்டும் வந்து இருக்குது. எங்கேயோ படித்த மாதிரி ஒரு ஞாபகமும் இருக்குது. பட் இதை பற்றியான ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டை தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. டைம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து தயாரிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ சைனாலேருந்து அதிகப்படியான பொருட்கள் இங்கே இறக்குமதி ஆகிறனால இந்த பேப்பர் இம்போர்ட் வந்து அதிகமாக இருக்கிறனால மேபி இந்த பேப்பர் கம்பெனிஸ் பாதிக்கப்படுதா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ மேபி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ என்றைக்குனாலும் வந்து ஒரு பெரிய தடையை வந்து போடலாம். அந்த டைமில் திரும்ப இந்த பேப்பர் ஸ்டாக்கோட மார்ஜின் நல்லா உயர்வதற்கான சான்ஸ் கூட அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வேலையை வந்து இதில் செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு டிசிஷனை வந்து எடுக்க முடியும். அதுக்கு டெஃபினட்டாக டைம் எடுக்கும். ஏன்னா ஸோ இதே ஒரு ஒர்க் இல்லை, நிறைய பங்குகளை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டே தான் வந்து நானும் இருக்கேன். உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டும் இருக்க, கூடவே ஒரு பக்கம் ஆஃபீஸ் ஒர்க்கும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இல்லை இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை வந்து ரெடி பண்ணுறதுக்கு. மேபி நான் சும்மா இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிடலாம். பட் ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ மேபி உங்களில் யாராச்சும் கூட முடிஞ்சால் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை மெயில்லையோ ஷேர் பண்ணிங்கன்னா அதை நானும் ரிவ்யூ பண்ணிவிட்டு நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஸோ இது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். டைம் இருந்ததுன்னா நீங்களும் செக் பண்ணி பாருங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, கிராம்ப்டன் கிரீவ்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கிராம்ப்டன் பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய New and Renewable Energy Development Corporation கிட்ட இருந்து ஒரு 455 கோடி மதிப்பிலான சோலார் பவர், அதாவது இந்த ரூஃப் டாப் சோலார் சிஸ்டத்துக்கான ஒரு கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது கிராம்ப்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. ஒரு 300 ரூபாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த கிராம்ப்டன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்த பங்கு. பல நண்பர்களும் பார்த்தீங்கன்னா இந்த கிராம்ப்டனில் ஒரு ஸ்விங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்ட்டு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் கொஞ்சம் வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இதோட வேல்யூவேஷனும் அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக வந்து இல்லை. ஸோ கரெக்ஷன் இந்த பங்குல நல்லாவே ஏற்பட்டிருக்கு. பட் நம்ம முன்னாவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதோட ஒரு அக்யூமுலேஷன் ஜோன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு ஜோன்னு பார்த்தா 250ல் அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஜோன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ வெயிட் பண்ணுவோம். மேபி கிடச்சதுன்னா யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த இடம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம வாங்கிட்டு இங்கேருந்து இன்னும் கீழே இறங்கலாம். மேபி நம்ம ஒரு இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம், இது நல்ல இடம்ன்ட்டு. அங்கேருந்தும் கூட கீழே விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம பிளான் படியே வந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இடையில ஏறினாலும் அதை பற்றி நம்ம பெருசாக வரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்தது LIC கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ LIC இப்போ பெரிய ஒரு குற்றச்சாட்டே வந்து வச்சுருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுனால மேபி ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுமான்னு தெரில. பட் அதுக்குள்ளே முந்திட்டு LIC பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் போஸ்ட் கொடுத்த குற்றச்சாட்டான ஒரு ரிப்போர்ட்டை அப்படியே மறுத்திருக்காங்க. ஸோ மேபி இதுக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க்னால பெரிய ஒரு கிராஷ் பார்த்தீங்கன்னா இந்த அதானியில் வந்து ஏற்பட்டது. ஸோ இந்த மாதிரி வாஷிங்டன் போஸ்ட்னால ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து LICயில் ஏற்படுமான்னு தெரில. மேபி ஏற்பட்டதுன்னா அது நமக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஸோ இப்போ என்ன குற்றச்சாட்டு இந்த LICயில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். மேபி சில பேர் பார்த்துருக்கலாம். ஸோ இப்போ என்ன ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்கன்னா, ஸோ மே மாதம் பார்த்தீங்கன்னா இந்த 2025 மே மாதத்தில் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாம் அதானி குழுமத்துக்கு ஒரு $4 பில்லியன் $3.9 பில்லியன் முதலீடை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து திட்டமிட்டதாக ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ மே மாதம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 5 மாதம் கழிச்சு இந்த ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா LIC மேலே வந்து இந்த வாஷிங்டன் போஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. பட் இப்போது நமக்கும் அமெரிக்காவுக்கும் எப்படி இருக்குது உறவு அப்படிங்கிறது மோஸ்ட்டாக எல்லாரும் வந்து கேட்டு முடிஞ்ச ஒரு விஷயமா தான் வந்திருக்கும். பலருக்கும் தெரியும். ஸோ அமெரிக்கா நம்மளை எப்படியாச்சும் முடிச்சு விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. அதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். என்னதான் வெளியே பார்க்கும்போது கை கொடுத்து குலுக்கிட்டு இருந்தாலும் முதுகுக்கு பின்னாடி மாற்றி மாற்றி பேசுறது தான் இப்போ நமக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. ஸோ அமெரிக்கா நம்மளை கட்டுப்படுத்த நினைக்குது. பட் நம்ம கட்டுப்பட மறுக்கிறோம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ ஒரு அலையன்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு கடுமையான எரிச்சலை கொடுக்குது. அதனால எந்தெந்த இடத்துலலாம் ஒரு கேப் இருக்குமோ அந்தந்த கேப்லலாம் பூந்து அடிக்கலாம் அப்படின்ட்டு அமெரிக்கா முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்ட்டு வந்து தெரியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வினையாக தான் நான் வந்து பார்க்குறேன். பட் இதை திட்டவட்டமாக LIC வந்து மறுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸோட நடவடிக்கையினால எதுவும் நடக்கலை. ஸோ இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் எல்லா முதலீடுகளும் வந்து நடக்குது அப்படின்ட்டு LIC தரப்புலேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. மேபி இது ஒரு பூதாகரமாக நடந்து ஏதாச்சும் LICயை போட்டு பொழந்தாங்கன்னா நமக்கு அந்த டைமில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட வந்து உண்டாகலாம். பட் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த ஒரு இஷ்யூ தொடர்ந்து இதுக்கப்புறமும் ஏதாச்சும் நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். மேபி இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஸோ இதுக்கு ஆதாரம் இருக்குது, அதுக்கு ஆதாரம் இருக்குன்ட்டு அவங்க ஏதாச்சும் வெளியிடுவாங்க, இவங்க மறுப்பாங்க. இப்படி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்க போகுது. அப்படி நடந்ததுன்னா இந்த ஷேரில் ஒரு ப்ரெஷர் வந்து ஏற்படலாம். பட் எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஹிண்டன்பர்க் பெரிய இவனாட்டம் வந்து அதானி குரூப்பில் ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை ஏற்படுத்தினா, பட் இப்போது அந்த ஆளே பார்த்தீங்கன்னா காணாமல் போயிட்டான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. ஸோ இதில் எவன் எவன்லாம் பெருசாக பணம் பண்ணுனா அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. டெஃபினட்டாக இந்த செல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு, அதுவும் நம்மள மாதிரி ஆட்கள் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ஆட்கள், நம்ம கற்பனை கெட்டாத நபர்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த இடத்துல பெரும் பணத்தை வந்து பண்ணியிருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சில ஸ்டாக்கெல்லாம் 4000 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும்லாம், அதுக்கும் கீழெல்லாம் வந்து இறங்குச்சு. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு லாபத்தை பண்ணியிருப்பாங்க இந்த செல்லர்ஸ் அப்படிங்கிறத மட்டும் நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். ஸோ ஷேர் மார்க்கெட்டில் என்ன வேணால் வந்து நடக்கலாம். பட் இதில் பெரிய அளவுக்கு நம்ம அரசியலை வந்து புகுத்தக்கூடாது. ஸோ அப்படி நம்ம புகுத்தணும்னா நம்ம கண்ணுக்கு உண்மையாக என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் பெரும் பண முதலைகள் நினச்சாங்கன்னா என்ன வேணால் பண்ணலாம், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ ஒன்றத்துக்கும் ஆகாத பங்குகளை அவங்க எங்கேயோ தூக்கிட்டு கொண்டு போய் அவங்களால வைக்கவும் முடியும். இது வெறும் சின்ன பங்குல தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ பெரிய பங்குல கூட அவங்களால நடத்த முடியும். ஏன்னா அந்த அளவுக்கான பணம் அவங்க கிட்ட இருக்குது. பட் இதுல இருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கணும்னா நம்ம பண்ண வேண்டிய வேலை, ஸோ ஒரு பங்கு நல்ல ப்ரெஷரில் இருக்குது, ஒரு நல்ல அடிமட்ட ரேட்டுக்கு இருக்குது, இந்த இடத்துல வாங்கினா நம்ம கையை கடிக்காது அப்படின்ட்டு நமக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ ஒரு நல்ல அனாலிசிஸ் நம்ம இதுக்கு முன்னாடியே அந்த பங்கை பண்ணியிருப்போம், தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். ஸோ அப்படிப்பட்ட பங்கை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னா பெரிய அளவுக்கான ஒரு அடியிலேருந்து நம்ம எப்போவுமே வந்து தப்பிச்சு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். மேபி இது தவறாக இருக்கலாம். பட் இதன்படி தான் நான் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்தது ஆதித்யா பிர்லா சன்லைஃப் கிட்ட இருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய ரெவன்யூ ஒரு 8.75% உயர்ந்திருக்கு. பட் அவங்களுடைய பேட் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக தான் வந்து இருக்குது. பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டில் வந்து இல்லை. ஸோ அசட் AUM பார்க்கும்போது ஒரு 15% வந்து க்ரோ ஆயிருக்கு. 4.5 லட்சம் கோடியாக இருக்குது. ஸோ இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல க்ரோத்தை தான் இந்த ஆதித்யா பிர்லா AMC பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆதித்யா பிர்லா பார்த்தீங்கன்னா சாரி, இந்த ஆதித்யா பிர்லா சன்லைஃப் ஏஎம்சியோட ப்ரொமோட்டர் யார் அப்படிங்கிறது தெரியும். ஏபி கேபிட்டல் தான் வந்து ப்ரொமோட்டராக இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் ஏஎம்சி பிஸ்னஸ், இன்னொரு பக்கம் இன்சூரன்ஸ் பிஸ்னஸ், இன்னொரு பக்கம் கடன் வழங்கக்கூடிய பிஸ்னஸ் அப்படின்ட்டு ஸோ தொடர்ந்து நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஏபி கேபிட்டல். ஸோ அதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரிசல்ட்டும் இம்பார்ட்டன்ட். பட் ஒரு ஃப்ளாட்டான நம்பரை தான் இந்த ஏஎம்சி வந்து டெலிவர் பண்ணியிருக்கு இயர் ஆன் இயரில். அதுவும் கொஞ்சம் ஒரு கோடி குறைஞ்சிருக்கு. போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது பேட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மோசமான ரிசல்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இந்த ஆதித்யா பிர்லா சன்லைஃப் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஏபி கேபிட்டல் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஏன்னா அதெல்லாம் இப்போ ஒரு நல்ல பீக்கில் நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் டபுள் the ரிட்டனை பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஸோ தொடருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அடுத்தது ரிலையன்ஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது மெட்டா கூட சேர்ந்து ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 855 கோடி வரைக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு புது ஜாயின்ட் வெஞ்சரில் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் என்டர்பிரைசஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இதுதான் புதுசாக தொடங்கின ஒரு ஜாயின்ட் வெஞ்சர். ஆல்ரெடி இந்த மெட்டா கூட சேர்ந்து தான் மெட்டா அண்ட் கூகுள் போன்ற பல நிறுவனங்கள் சேர்ந்து இந்த ரிலையன்ஸ் ஜியோ பிளாட்ஃபார்ம், அதாவது இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜியோவை வந்து உருவாக்குனாங்க. ஸோ இதில் மெட்டா பெரிய அளவுக்கு பங்கு வகிக்கிறாங்க. இதை பற்றி நாளைக்கு ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஜியோ பிளாட்ஃபார்மில் ரிலையன்ஸ் எவ்வளோ வச்சுருக்காங்க, இதே மாதிரி மெட்டா எவ்வளோ வச்சுருக்காங்க, மற்றவர்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க, இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க ரிலையன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாளைக்கோட வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஏஐ சார்ந்த ஒரு நிறுவனமாக இருக்குது. என்டர்பிரைசஸ்க்கு ஏஐ டெக்னாலஜியை, ஏஐ தொழில்நுட்ப, ஏஐ சர்வீஸை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த ஜாயின்ட் வெஞ்சரை மாற்றுறதுக்கு ரிலையன்ஸ் நிறுவனம் பார்த்திங்கன்னா இப்போது தயாராகி வந்துட்டுருக்காங்க. ஸோ குளோபலாக இருக்கக்கூடிய முன்னணி டெக்னாலஜி நிறுவனங்கள் கூட ஒரு கைகோர்த்து ரிலையன்ஸ் பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக வந்து தெரிய வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் இதை எந்த அளவுக்கு வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.